ஸோ இந்த மலை சார்ந்த வழிபாடு இருக்கு இல்லையா? பொதுவாக பழனி ஆகட்டும், சபரிமலை ஆகட்டும், திருவண்ணாமலை கிரிவலம் ஆகட்டும், இப்போ ஒவ்வொரு இடங்களுக்கு நம்ம போகிறோம், அங்கே கோவிலில் வழிபடுறோம். இப்போ இருக்கிற ட்ரெண்ட் என்னென்னா மவுண்ட் கிளைம்பிங், ட்ரக்கிங் அந்த மாதிரி பே பேஷனாக அது மாறிடுச்சு. இதை இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்கள் வந்து சாமி கும்பிட்றத வந்து ஒரு ஜேர்னியாக, ஒரு டூராக பார்க்குறாங்க.
அதை தான் உண்மை இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு. ஏன்னா யாருக்குமே அந்த காலத்தில் நம்ம கடத்தி கொண்டு வந்த எந்த விஷயமே சரியாக போய் சேரலை. இப்போது உங்கள் தந்தை உங்களை நடத்துகிற மாதிரி நீங்கள் உங்கள் மகனை நடத்தலை, உங்கள் மகனை நீங்கள் நடத்துகிற மாதிரி அவன் அவன் மகனை நடத்த மாட்டான். Because அந்த அந்த கேப்பில் லூஸ் ஆகிட்டு இருக்கு. பெரியவங்க உட்காந்தா கீழே தான் உட்காரணும்னு ஒரு முறையே இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை, காலங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டு இருக்கு. அந்த மாதிரி அன்னைக்கு ஒரு மலை, மலை சார்ந்த இடம், அந்த இடத்துல ஏற்கனவே நிறைய மனிதர்கள் வாழ்ந்தாங்க. ஏன்னா அது உலகத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்து அங்கே போய் தவம் பண்ணாங்க, அவங்க எனர்ஜி அங்கே கொடுத்தாங்க, அங்கே உட்கா அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது அந்த ஆற்றலை நம்மளால கிரகிக்க முடியுன்றதுக்காக தான் இந்த பழக்கம்லாம் கொண்டு வந்தோம். இப்போ அதை விட்டுட்டு அது எப்படி ஆயிடுச்சுன்னா அந்த இடத்த போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னோட கருத்து என்னன்னா, நீங்கள் போய் பாருங்க, தப்பு கிடையாது. ஆனால் பார்க்குற நீங்கள் உங்கள் இடத்த அங்கே இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துடாதீங்க. You can travel any place. See, இப்போ நீங்கள் ரொம்ப அழகான ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, நான் கேள்விப்படுறேன் ரொம்ப அழகான வீடு கட்டியிருக்கீங்கன்ட்டு. நான் வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு போகலாம் உங்கள் அனுமதியோட, அங்கே நான் வரேங்க உங்கள் வீட்டை பார்க்கலான்னு. ஆனால் அங்கே வந்து நான் என் இஷ்டத்துக்கு இருக்கக்கூடாதுல்ல. இன்றைக்கி அப்படி தான் ஆயிட்டு இருக்கு. எல்லா புனிதமான இடங்களும் உருவாக்கப்பட்ட நோக்கம் வேற, இன்னைக்கு அதை பயன்படுத்துகிற நோக்கம் வேற. இப்படி போனால் அந்த இடமும் அந்த புனிதத்தை இழந்துரும்.
இந்த ஆன்மீக சரணாகதி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஆன்மீக சரணாகதிங்கிற அந்த நிலையை அடையிறதுக்கு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் என்ன ஃபாலோ பண்ணால் ஈஸியாக at least they can apply, they can at least easily catch that formula?
நம்பிக்கை அது இல்லை இன்னைக்கு. நான் ஒருத்தர் முழுசாக நம்புகிறேன், நீங்கள் எப்படி வேணால் இருந்துட்டு போங்க, என் நம்பிக்கை உண்மை இல்லை, நான் உங்களை முழுசாக நம்புகிறேன், எப்படி தப்பு பண்ணுவீங்க? அந்த ட்ரஸ்ட்டே இல்லை இன்னைக்கு. அந்த ட்ரஸ்ட்டை டெவலப் பண்ணுற ஆளுங்களும் இன்னைக்கு இல்லை. நீங்கள் எல்லாரையும் அங்கேருந்து என்ன வரும் தான் எதிர்பார்க்குறீங்க. நான் சரியாக இருக்கணுன்றது இல்லை. சரணாகதி, ஆன்மீக சரணாகதியை விட்டுருங்க, ஆன்மீகமே தேவை கிடையாது. சரணாகதின்றது தான் உண்மை. ஐ சரண்டர் அப்படின்னா என்ன? என்னால் எதுவும் முடியாது. நான் அஞ்சு வயசாக இருக்கும்போது நான் எங்கள் அப்பாவுக்கு சரண்டராக இருந்தேன். என் அப்பா என்னை பார்த்துப்பாரு, நான் உழுந்தா என்னை தூக்கிடுவார். நான் இப்போ ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல உங்களை சார்ந்த மனிதர்கள், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் நண்பராக இருக்கட்டும், உங்கள் அப்பாவாக இருக்கட்டும், உங்கள் சொந்தக்காரராக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு உங்கள் மேலே அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது? ஏதோ ஒரு சந்தேக கண் வைக்கிறீங்களே,
ஸோ அந்த ட்ரஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. பர்சன்டேஜ் ஆஃப் ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டே இல்லை.
ட்ரஸ்டே இல்லை, கம்மியாயிடுச்சு. இல்லை, என் உறுதி சரியாக இருந்தா, கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷனையே நான் நம்பாதப்போங்க, இறைவன்றவன் எதுவுமே தெரியாது உங்களுக்கு, அவனை பற்றி உருவம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எப்படிங்க நம்புவீங்க? உங்களுக்கு டவுட் வரும்ல, நான் கரெக்டான இடத்துல தான் இருக்கேனா? நீங்கள் அப்பப்போ செக் பண்ணுறீங்களே, நான் போகிற பாதை கரெக்டா? உன் வாழ்க்கை ஒருவரால் உருவாக்கப்பட்டது, அதில் நீங்கள் பயணிக்கிறீங்க, இது மட்டும் தான் உங்கள் வேலை. The more you believe something, the more you trust something, அது உங்களுக்கு தப்பு பண்ணவே பண்ணாது.